Question number 9. Ramesh 15,600 ரூபாயை வைப்பு தொகையாக 10% தனிவட்டி வீதத்தில் முதலீடு செய்கிறார். ஒவ்வொரு 2 ஆண்டின் முடிவிலும் அவர் வட்டித் தொகையை அசலுடன் இணைக்கிறார் எனில் 4 ஆண்டின் முடிவில் இணைக்கப்படும் வட்டித் தொகை என்ன? அது வட்டி தொகை என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு அசல் இருக்குது, வட்டி வீதம் இருக்குது, ஆண்டும் இருக்குது, தனி வட்டினும் சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கலாம். தனி வட்டியோட formula simple interest equal to PNR by 100. P வந்து நமக்கு பிரின்சிபல் அமௌண்ட் 15,600, என் வந்து 2 ஆண்டுகள், ஆர் வந்து 10% டிவைடட் பை 100. ரெண்டு சைபர் ரெண்டு சைபர் கேன்சல் ஆகிடுது. 156 ரெண்டால் பெருக்குனா 312, அதை 10ஆல் பெருக்குனா 3120. இது முதலாம் ஆண்டு வட்டி தொகை. தனி வட்டி முதலாம் ஆண்டுனா அதாவது 2 ஆண்டுகளுக்கு பிறகு, ஏன்னா நம்ம இங்கே என் 2ன்னு எடுத்திருக்கோம் இல்லையா, ஃபஸ்ட்டு வர தனி வட்டி இது. அப்புறம் அவர் என்ன செய்கிறாரு, 2 ஆண்டின் முடிவில் அவர் அந்த வட்டி தொகையை அசலுடன் இணைக்கிறார். இப்போ வட்டி தொகை நமக்கு என்ன கிடச்சிருக்கு, 3120 கிடச்சிருக்கு. அதை அவர் என்ன செய்கிறாரு, அசல் கூட இணைக்கிறார். அசல் எவ்வளோ, 15,600. இதை கொண்டாந்து அசலோட சேர்த்துடுறாரு. சேர்த்த பிறகு என்ன கிடைக்குது, 18,720ன்றது புதிய அசல். இந்த அசலுக்கு இப்போ நம்ம வட்டி புதுசாக கண்டுபிடிக்கணும் அடுத்த 2 ஆண்டுக்கு. அப்போ மீண்டும் பி வந்து 18,720 புதிய அசல் இல்லையா, என் வந்து 2 ஆண்டு, ஆர் வந்து 10% டிவைடட் பை 100, கேன்சல் பண்ணிடுறோம். இப்போ இதை மல்டிபிள் பண்ணி எழுதுகிறோம். 2 2 4, 2 7 14, கேரி 1, 2 8 16 1 17, கேரி 1, 2 1 2, 2 1 3. இது அடுத்த 2 ஆண்டுகள் சென்று கிடைக்கக்கூடிய வட்டி தொகை. அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, 4 ஆண்டின் முடிவில் இணைக்கப்படும் வட்டி தொகை என்னன்னு கேட்குறாரு. இதுதான் வந்து 4 ஆண்டின் முடிவில் கிடைக்கும் வட்டி தொகை 3744, ஆப்ஷன் சி. இங்கேயும் நம்ம 2 ஆண்டுன்னு எடுத்து தனி வட்டி கண்டுபிடிச்சிட்டோம், இங்கேயும் 2 ஆண்டுன்னு எடுத்து தனி வட்டி கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ 4 ஆண்டுகள். கணக்கு எண் 10. ஒரு செவ்வகத்தின் மூலை விட்டமானது அதன் குறுகிய பக்கத்தின் 3 மடங்காக உள்ளது. ஃபர்ஸ்ட் ஒரு செவ்வகத்தை வரைஞ்சிக்கிறோம். இது நீளமான பக்கம், இது குறுகிய பக்கம். எனில் செவ்வகத்தின் நீளம் மற்றும் அகலத்தின் விகிதம் என்ன? விகிதம்னா பங்கு, எத்தனை பங்கு இருக்குது, நீளம் எத்தனை பங்கு இருக்குது, அகலம் எத்தனை பங்கு இருக்குன்னு கேட்குறாங்க. என்ன கண்டிஷன் கொடுத்துருக்குறாங்க? செவ்வகத்தின் மூலை விட்டம், இதுதான் மூலை விட்டம், அதன் குறுகிய பக்கம், இதான் குறுகிய பக்கத்தின் 3 மடங்காக உள்ளது. இதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம், இதை 3 எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். இதை மாதிரி இது 3 மடங்கு இருக்கும் அந்த மூலை விட்டம். இதான் அவங்க கொடுத்துருக்குற கண்டிஷன். இதை வச்சு என்ன செய்ய முடியும்னு பார்க்கலாம். இப்போ இதை பார்த்தாலே நமக்கு ஒரு செங்கோண முக்கோணமாக தெரியுது. இதை மட்டும் எடுத்துக்கிறோம்.
ஸோ இதில் நம்ம பித்தாகரஸ் தியரத்தை அப்ளை பண்ணுறோம். ஒரு செங்கோண முக்கோணத்தின் கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம்ன்றது பித்தாகரஸ் தேற்றம். அதை வச்சும் நம்ம இதை சால்வ் பண்ணலாம். அப்படி இல்லாமல் செவ்வகத்தின் மூலைவிட்டத்தோட ஃபார்முலா வச்சும் சால்வ் பண்ணலாம். இப்போ நம்ம பித்தாகரஸ் தேற்றத்தை வச்சு சால்வ் பண்ணுவோம். கர்ணம் வந்து 3x, இந்த பக்கம் எக்ஸு, இந்த பக்கம் நமக்கு தெரியாது, அதை ஒய்ன்னு வச்சுக்கிறோம். X plus Y. இப்போது கர்ணத்தின் வர்க்கம் மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். இதான் விஷயம். இப்போ இதை ஸ்கொயர் பண்ணோன்னா 3 9 x into x x square 9 x square equal to x square plus y square. நமக்கு தேவை ஒய் ஸ்கொயர், அதை அங்கே வச்சுக்கிறோம். இங்கே வந்து 9 எக்ஸ் ஸ்கொயர், இந்த ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருந்தாலும் வந்து மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். 9 எக்ஸ் ஸ்கொயரில் ஒரு எக்ஸ் ஸ்கொயர் போயிடுச்சுன்னா 8 x square equal to y square. இப்போ நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, எக்ஸ் இருக்குது, ஒய் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. நம்மள்ட்ட இருக்கிறது 8 மட்டும்தான். அதனால 8 இங்கே வச்சுக்கிறோம். ஒய் ஸ்கொயர்டு இந்த எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கல் இருக்கு இல்லையா, அது இங்கே என்னவாயிடும், வகுத்தெல்லாம் மாறிடும். 8 கீழே 1 இருக்கிறதா அர்த்தம். நமக்கு தெரியும் எந்த நம்பர் எழுதினாலும் அது கீழே 1 இருக்கிறதா அர்த்தம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு பக்கமும் ரூட் எடுக்கிறோம். ரூட் எடுத்தோம்னா ரூட்டு ஸ்கொயரும் ரூட்டு ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடும். அப்போ இது என்ன ஆகிடும், ஒய் பை எக்ஸ் ஆகிடும். இது என்ன ஆகிடும், 8 வந்து எப்படி எழுதலாம், 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2ன்னு எழுதலாம். 2 2 4 4 2 8 equal to y by x. இப்போது இந்த ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு வெளியே எடுத்துடலாமா? அப்போது 2 root 2 equal to y by x. இப்போ நம்மக்கிட்ட ஒய் எங்கே வச்சுக்கிட்டு எக்ஸ் எங்கே கொண்டு வந்துடுறோம். இந்த பக்கம் பாருங்கள், ஒய் எங்கேயே வச்சுக்கிறோம். இங்கே டினாமினேட்டர்லேருந்து எக்ஸ் இங்கே வந்துடுது. 2 ரூட் 2 எக்ஸ். ஒய்யோட வேல்யூ 2 ரூட் 2 இன்ட்டு எக்ஸு. அதாவது எப்படின்னா, இங்கே என்ன சொன்னாங்க, குறுகிய பக்கத்தை மாதிரி 3 மடங்கு கர்ணம்னு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி குறுகிய பக்கத்தை மாதிரி 2 ரூட் 2 மடங்கு ஒய், அதாவது இந்த பக்கம்னு அர்த்தம். அப்போது இது ஒரு பங்குனா இது 2 ரூட் 2 அப்படின்னு அர்த்தம். ஸோ எந்த ஆப்ஷன் கரெக்டாக? Option D. ஃபுல்லாக சிம்பிளிஃபை பண்ணுற சம் தான். ஒன்று ஒன்றா சிம்பிளிஃபை பண்ணால் தப்பு இல்லாத வரும் நமக்கு. ஸோ 6 அப்படியே இருக்குது, கீழே வந்து 5 மைனஸ் 5 பை 3ன்னு இருக்குது. 6 அப்படியே வச்சுக்கிறோம். இதுக்கு வந்து எல்சிஎம் எடுக்கிறோம். எல்சிஎம் எடுத்தோன்னா எல்சிஎம் வந்து 3 வரும். ஒரு 3 3, ஐ 3 15, மைனஸ் 5 அப்படியே வந்துடும். 6 பை 15ல் 5 போயிடுச்சுன்னா 10, 10 பை 3ன்னு வரும். அடுத்தது 6 10 பை 3 பெருக்கல்ல 3 பை 10 மாறிடும். இங்கே டினாமினேட்டரில் இருக்கிறது பெருக்கலாக மாறி தலைகீழாக மாறி வந்துடும். இது இந்த ஃபஸ்ட்டு டேர்மை தான் நம்ம வந்து இவ்வளோ தூரம் செஞ்சுருக்கோம். அடுத்து இங்கே என்ன இருக்குது, வகுத்தல் இருக்குது. அந்த வகுத்தல் அப்படியே போட்டுக்கிறோம். இங்கே என்ன இருக்குது, மேலே ஒரு டேர்ம் கீழே ஒரு டேர்ம், ரெண்டுமே பெரிய டேர்ம் தான். அதை சிம்பிளிஃபை பண்ணுறோம். 4 minus 2 by 4 minus 1 by 2 divided by 5 minus 3 by 2. இப்போது வகுத்தல் இந்த 4 அப்படியே வச்சுக்கிறோம். மைனஸ் 2 பை, இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து எல்சிஎம் எடுக்கிறோம். எல்சிஎம் எடுத்தால் நமக்கு என்ன கிடைக்கும், 2 தான் கிடைக்கும். ஓ 2 2 4 2 8, 8 மைனஸ் 1 டிவைடட் பை இந்த டேர்ம் இருக்குங்க, இதுக்கும் எல்சிஎம் எடுக்கிறோம், 2 தான் எல்சிஎம். ஓ 2 2 ஐ 2 10, அப்போ 10 மைனஸ் 3.
அடுத்த ஸ்டெப்பு 4, 8 மைனஸ் 1 7, 7/2ன்னு வரும். இந்த 2 அப்படியே மேலே போட்டுக்கிறோம். கீழே 7/2ன்றது பெருக்கலாம் மாதிரி 2/7 வரும். 3 வகுத்தல் 4 மைனஸ் 2 பை 8இல் 1 போச்சுன்னா 7/2, 7/2 டிவைடட் பை 10இல் 3 போச்சுன்னா 7, 7/2. அடுத்தது இதையும் கொண்டு வந்துடுவோம் கையோட. மைனஸ் மைனஸ் 2/5இல் அடுத்து இந்த டேர்மும் கொண்டு வந்துடுவோம். ஐந்தில்னு வரும்போது அது பெருக்கலாக இருக்கும். 6/9 ப்ளஸ் 2/3இல், மூணில்னு வரும்போது பெருக்கலாக இருக்கும். 1/2 இதான் இந்த டேர்மு. மைனஸ் 2/5. இது இங்கேயே சிம்பிளிஃபை பண்ணிடலாம். இது ரெண்டு பெருக்கல் இருக்கு இல்லையா, ரெண்டு ரெண்டு கேன்சல் பண்ணிடலாம். 1/3 பெருக்கல் 6/9 ப்ளஸ் இது இதையும் கேன்சல் பண்ணிட்டோம். 1/3 மைனஸ் 2/5 பெருக்கல் இது ரெண்டுத்துக்கும் எல்சிஎம் எடுக்கிறோம். 9 6 அப்படியே வரும். மும்மூணு ஒம்பது, ஒரு மூணு மூணு. இப்போது 6 இந்த 10/3, 10/3 டினாமினேட்டரில் இருக்குது, பெருக்கலாம் மாதிரி தலைகீழாக வரும். 3/10 ஆகும். அடுத்தது இது இங்கே வகுத்தல் அப்படியே வச்சுப்போம். அடுத்த ஸ்டெப்பில் அதை சிம்பிளிஃபை பண்ணுவோம். 4 மைனஸ் 2, இந்த 2 கீழே இருக்க 7/2 வகுத்தலில் இருக்குது. அப்போ அது பெருக்கலாக மாறும்போது தலைகீழாக வரும், 2/7 மாறும். டிவைடட் பை 7/2 மைனஸ் 2/5 பெருக்கல் 6 3 9, 9 9 கேன்சல் ஆகிடும், 1. அடுத்தது 6 3 18/10 வகுத்தல் 2 2 4, 4/7ன்னு வரும். இங்கே 4 மைனஸ் 4/7ன்னு இருக்கும். இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா 7 தான் வரும். இப்போ ஓர் ஏழு ஏழு, நாலு ஏழு 28 மைனஸ் ரெண்டு ரெண்டு நாலு டிவைடட் பை 7/2 மைனஸ் 2/5, இங்கே 1, அவ்வளோதான். அடுத்தது 18/10 வகுத்தல் 28ல் 4 போச்சுன்னா 24/7. இங்கே டினாமினேட்டரில் இருக்கிறது பெருக்கலாம் மாதிரி தலைகீழாக வரும். 2/7 மைனஸ் 2/5. 18/10 இந்த வகுத்தல் வந்து பெருக்கலாக மாறும். அப்போ அந்த பின்னங்கள் தலைகீழாக மாறும். 7/24 பெருக்கல் 7/2 மைனஸ் 2/5. இப்போ இது எல்லாத்துக்கும் எல்சிஎம் எடுத்துடலாம். இதில் எதுவும் சிம்பிளிஃபை பண்ண முடியுதான்னா பண்ணலாம். மூவாறு பதினெட்டு, நாலாறு 24. இது மட்டும் சிம்பிளிஃபை பண்ணலாம். ஸோ 3/10 பெருக்கல் 7/4 பெருக்கல் 7/2 மைனஸ் 2/5.
இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்ய போகிறோம்? பெருக்க போகிறோம். 4 2 8, 8 10 80, 7 49, 3 49, மைனஸ் 12, 3 9 27, 147 மைனஸ் 2 பை 5. LCM எடுத்தோன்னா 80, 147 மைனஸ் ஐ 16 80, 2 16 32ன்னு வரும். இப்போது 115 பை 80. இது அஞ்சால் சிம்பிளிஃபை பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். 2 5 10, 3 5 15, ஓரஞ்சு 5, 6 5 30. இப்போ 23 பை 16. இது வந்து தகா பின்னமாக இருக்குது. நமக்கு ஆன்சரில் வந்து தகா பின்னமாக எதுவுமே கொடுக்கல, எல்லாம் 16 வர மாதிரி இது இருக்குது. இப்போ இது நம்ம என்ன செய்யணும்? கலப்பு பின்னமாக மாற்றணும். ஒரு 16 16, 23ல் 16 போச்சுன்னா 7. ஸோ இதை எப்படி எழுதலாம்? 1 இன்ட்டு 7 பை 16ன்னு எழுதலாம். சிம்பிளிஃபிகேஷன் தான். இதான் ஆன்சர். ஆப்ஷன் சி 1 இன்ட்டு 7 பை 16. என்ன செஞ்சோம் நம்ம? கூட்டல் செஞ்சோம், கழித்தல் செஞ்சோம், வகுத்தல் செஞ்சோம், பெருக்கல் செஞ்சோம். கிட்டத்தட்ட 10 நிமிஷத்துக்கு மேலே இந்த ஒரு செம்ம. ஆனால் ஆன்சர் வந்து கரெக்டாக வந்துடுச்சு.